ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பாருங்கள், செட்டிநாடு பால்பணியாரம் நல்லா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு இந்த வெயில் காலத்துக்கு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். தேங்காய் பால் பாலோடு சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். நான் வந்து ரேசன் பச்சரிசியாக எடுத்துருக்கிறேன். சுத்தம் பண்ணிவிட்டு எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த பச்சரிசி வேணாலும் எடுத்துக்கோங்க. கப்போ டம்ளர் பவுல் எதாக இருந்தாலும் சரி. அரை கப்பு போடுற அப்படி இருந்துச்சுன்னா அரை கப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கப் போடுற அப்படி இருந்தால் ஒரு கப். இப்போ ஒரு கப் பச்சரிசிக்கு நான் வந்து 3/4 கப் அளவுக்கு உளுத்தம் பருப்பு எடுத்துருக்கிறேன். நீங்கள் ஈக்குவல் குவான்டிட்டியாக கூட போட்டுக்கலாம். அரை கப்பு அரிசி எடுத்திங்கன்னா அரை கப் உளுந்து, ஒரு கப் அரிசி எடுத்திங்கன்னா ஒரு கப் உளுந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிறேன். ஒரு 3 மணி நேரம் ஊறணும். எந்த அளவுக்கு வந்து அரிசியும் பருப்பும் ஊறுதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு மைய அரைச்சி கிடைக்கும். பாருங்கள், 3 மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதில் பாருங்கள், இப்போ அரை கப்பு மட்டும் தண்ணி சேர்த்துறேன். தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிருங்க. நல்லா மைய அரைச்சிடணும். மாவு கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்கணும், நல்லா நைஸாக இருக்கணும். பாருங்கள், எடுத்து காட்டுறேன். இந்த அளவுக்கு மாவு இருக்கணும். ரொம்ப லூஸாக இருந்துடக்கூடாது. ஓரளவுக்கு கெட்டியாகவும் பார்த்திங்கன்னா நல்லா நைஸாகவும் இருக்கணும். இப்போ இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு, உப்பு சேர்த்துட்டு கலக்கி வச்சுருவோம். இது அப்படியே ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து தேங்காய் பால் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா 2 கப் அளவுக்கு நான் துருவின தேங்காய் எடுத்துருக்கிறேன். இதில் தண்ணி சேர்த்து 4 கப் அளவுக்கு பால் எடுத்துக்க போகிறோம். நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் பால் எடுத்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ ஒரு கடாயில் வந்து எண்ணெய் வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அடுப்பை வந்து நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஆனால் எண்ணெய் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். இப்போ மாவு வந்து ஸ்பூனால் கூட எடுத்து விட்டுக்கலாம், இல்லை கையில் கூட பக்கோடா சைஸ்க்கு நீங்கள் கிள்ளி போட்டுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு தண்ணி அதிகமாகிடுச்சு அப்படின்னா கொஞ்சமாக கூட அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நான் அரிசி மாவு சேர்த்துனிங்கன்னா ஹார்டாக இருக்கும். உளுந்தம் பருப்பு மாவு இருந்தாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ போட்டு ஒரு நிமிஷம் போல் மெதுவாக எடுத்து திருப்பி விடுங்க. இது வந்து செவக்காது, ஒயிட் கலர்லேயே தான் இருக்கும். ஆனால் வந்து கொதி அடங்குற வரைக்கும் நம்ம நல்லா வேக விட்டுறலாம். பாருங்கள், நல்லா வந்து கொதி அடங்கி வெந்து வந்திருக்கு. பாருங்கள், நல்லா புஃபி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்குவோம். இப்போ நான் உங்களுக்கு ஸ்பூனால் போட்டு காமிச்சேன். இப்போ கையால் கிள்ளி போடுறேன் பாருங்கள். ஆனால் அடுப்பு வந்து நம்ம ஒரே மாதிரி வச்சுக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு செய்கிறீங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. நான் 2 பேட்சாக போட்டு இருக்கிற மாவு எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துருக்கிறேன். பாருங்கள், இது போல் நல்லா பக்கோடாவாட்ட பொல்லி வரும். அது போல் நம்ம பொரிச்செடுத்து ஒரு டிஷ்யூ பேப்பர் அல்லது நியூஸ் பேப்பர் இருந்துச்சுன்னா போட்டு வச்சுக்கோங்க. எதாவது இதில் இருக்கிற ஆயிலெலாம் அது அப்சர்வ் ஆயிரும், அதுக்காக போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சு தேங்காய் பாலை சேர்த்துடலாம். அது கூட காய்ச்சி ஆற வச்ச பால் அரை டம்ளர் சேர்த்துக்கிறேன்.
கூடவே ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்குறேங்க. நீங்கள் சாதா சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகணும். நாட்டு சர்க்கரை நல்லா கலந்து வரணும். பாருங்கள், இப்போ இதில் வாசனைக்காக ஏலக்காய் சேர்த்துருக்குறேன். நான் வந்து ஒன்று தான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் 2-3 கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆகி சர்க்கரையெல்லாம் கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பணியாரத்தை இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், எல்லா பணியாரமே நான் இதில் சேர்த்து விட்டுறேன். சேர்த்துட்டு ஒரு முறை ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த பணியாரம் வந்து இந்த தேங்காய் பால் மிக்சில் வந்து நல்லா ஊறணும். அதுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு 15 நிமிஷம் தேவைப்படும். நல்லா ஊறி வந்து சாஃப்டாக இருக்கும். அதனால் 15 நிமிஷம் நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. பாருங்கள், 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா ஊறி சூப்பராக நல்லா சாஃப்டாக இருக்குது. நீங்கள் வந்து உளுந்த மாவு வந்து நம்ம எந்த பக்குவத்தில் மாவு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு சாஃப்டாக கிடைக்கும். ரொம்ப நீங்கள் கெட்டியாக போட்டிங்கனாலும் ஹார்டாயிரும். நான் வீடியோவில் காட்டுற பதத்துக்கு நீங்கள் கிள்ளி போட்டு பொரிச்செடுத்து இப்படி பாலில் போடுங்க. இப்போ விருப்பப்பட்ட நட்ஸை வந்து மேலால் தூவிக்கலாம். அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு எடுத்து ஒரு பவுலில் ஊற்றி கொடுத்து பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். செட்டிநாடு தேங்காய் பால் பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.